தமிழ் சினிமாவில் வில்லன், குணச்சித்திர நடிகர், நெகட்டிவ் ரோல்களில் நடித்து வருபவர் தான் john vijay. இந்த நிலையில் நடிகர் john vijay மீது மீண்டும் பாலியல் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திரைத்துறையில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் பாலியல் சீண்டல் குறித்து தொடர்ந்து பேசி வரும் பிரபல பாடகி சின்மயி தற்பொழுது ஜான் மீதான பாலியல் குற்றச்சாட்டு குறித்து தனது எக்ஸ் தள வலைப்பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். அவரின் பதிவில் ஜான் விஜய்க்கு எதிரான ஸ்கிரீன்ஷாட்களையும் அவர் பகிர்ந்துள்ளார். அது மட்டுமில்லாமல் இந்த நிலையை தொடர்ந்து சில நாட்களுக்கு முன்பு மலையாள சினிமாவில் பாலியல் துஷ்பிரயோகம் குறித்து செய்தி வெளியிட்ட ஒரு பெண் பத்திரிகையாளர் ஜான் நேர்காணலுக்கு காத்திருந்த பொழுது அவர் தன்னிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக அந்த பத்திரிகையாளர் குற்றம் சாட்டினார். அப்பொழுது முதல் சின்மயி ஜான் மீதான பல புகார்களின் ஸ்கிரீன்ஷாட்டுகளையும் பகிர்ந்து வருகிறார். மலையாள சினிமாவின் பாலியல் வன்கொடுமை வழக்கு பற்றிய நியூஸ் மினிட் அறிக்கைக்கு பிறகு john vijay பத்திரிகையாளரிடம் தவறாக நடந்து கொண்டதற்காகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட பெண் john vijay பற்றி கூறிய விஷயங்களையும் சின்மயி குறிப்பிட்டுள்ளார். நடிகர் john vijay எப்பொழுதுமே சென்னையில் உள்ள கிளப் மற்றும் பப்களுக்கு செல்வார். அங்கு வரும் பெண்களை அவர் தவறான கண்ணோட்டத்துடன் தான் அணுகுவார். அவர்கள் நோ சொன்னாலும் அவர்கள் செல்லும் இடங்களுக்கெல்லாம் இவரும் செல்வார். அவர் ஒரு பிரபலம் என்பதால் பெண்கள் அவருக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவரிடம் பேசக்கூட பெண்கள் விரும்ப மாட்டார்கள் என்றாலும் அவர் தொடர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பார் என்று அந்த பெண் கூறிய தகவலை குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் john vijay இந்த குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரை பதிலளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. நடிகர் john vijay மீது பாலியல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவது இது முதன் முறை அல்ல. கடந்த 2018ஆம் ஆண்டு மீடு இயக்கம் பிரபலமாக இருந்தபொழுது john vijay மீது பல பெண்கள் பாலியல் புகார்களை முன்வைத்தார். அப்பொழுது இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த john vijay, நான் மிகவும் வெளிப்படையான நபர், எந்த உள்நோக்கங்களுடனும் நான் பேசுவதில்லை. ஆனால் சில சமயங்களில் எனது நகைச்சுவைகள் அனைவருக்கும் வேடிக்கையாக இருக்காது என்பதை நான் புரிந்து கொண்டேன். சிலர் என்னை தவறாக புரிந்து கொள்வார்கள். அப்படி நான் பேசும்பொழுது யாராவது தவறாக நினைத்தால் அப்பொழுதே என் பேச்சை நிறுத்தி விடுவேன் அல்லது அந்த இடத்திலிருந்து சென்று விடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.